ஓம் சாந்தி. 6/12/2024. இன்றைய சாக்கார முரளிக்கான முக்கிய கருத்துக்கள். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்பொழுது புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் இங்கு இருந்தாலும் புது உலகை நினைவு செய்ய வேண்டும் மற்றும் ஆத்மாவை பாவனம் ஆக்க வேண்டும். இன்றைய கேள்வி: புத்தியின் பூட்டு திறக்கும்படியான எந்த ஒரு அறிவை தந்தை கொடுத்திருக்கின்றார்? புத்தியின் பூட்டு திறக்கும்படியான எந்த ஒரு அறிவை தந்தை கொடுத்திருக்கின்றார்? பதில் பாபா கொடுக்குறாங்க. இந்த எல்லையற்ற அழிவற்ற நாடகத்தின் அறிவை தந்தை கொடுத்திருக்கின்றார். இதன் மூலம் கோத்ரேஜ் பூட்டினால் பூட்டப்பட்டிருந்த புத்தியானது திறக்கப்பட்டு விட்டது. கல் புத்தியிலிருந்து தங்க புத்தி உடையவர்களாக ஆகிவிட்டோம். இந்த நாடகத்தில் ஒவ்வொரு நடிகருக்கும் அவர் அவருக்கென்று அழிவற்ற பாகம் இருக்கின்றது. யார் கல்பத்திற்கு முன்பு எவ்வளவு படித்தார்களோ அவ்வளவுதான் இப்பொழுதும் படிப்பார்கள். முயற்சி செய்து தனது ஆஸ்தியை எடுத்துக்கொள்வார்கள் என்ற அறிவை தந்தை கொடுத்திருக்கின்றார். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை வந்து கற்றுக் கொடுக்கின்றார். எப்பொழுது தந்தையாக ஆனாரோ அப்பொழுதிலிருந்தே ஆசிரியராகவும் அப்பொழுதிலிருந்தே சத்குரு ரூபத்தில் கல்வியையும் கொடுத்து கொண்டு இருக்கின்றார். அப்பா, டீச்சர், சத்குரு மூன்று ரூபத்திலையும் நமக்கு பாபா இருக்கிறாங்க ஒரே டயத்தில் தான். எப்பொழுது தந்தையாக, ஆசிரியராக, குருவாக இருக்கின்றார் எனும் பொழுது சிறு குழந்தையாக இல்லை அல்லவா என்பதை குழந்தைகள் புரிந்து கொள்கிறார்கள். உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக, பெரியவர்களிலும் பெரியவராக இருக்கிறார். இவர்கள் அனைவரும் எனது குழந்தைகள் என்பதை தந்தை அறிவார். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனித ஆத்மாக்களும் பாபாவின் குழந்தைகள். இது பாபாவுக்கு தெரியும். நாடகப்படி வந்து எங்களை தூய்மையான உலகிற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று அழைக்கவும் செய்தீர்கள். ஆனால் எதையும் புரிந்து கொள்வது கிடையாது. வந்து எங்களை ராவணனின் சிறையிலிருந்து துக்கத்திலிருந்து விடுவித்து நமது சாந்தி தாமம் சுகதாமத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்றும் கூறுகின்றனர். இரண்டு பெயர்களும் நன்றாக இருக்கிறது. முக்தி, ஜீவன் முக்தி அல்லது சாந்தி தாமம், சுகதாமம். சாந்தி தாமம் எங்கிருக்கின்றது, சுகதாமம் எங்கிருக்கிறது என்பது குழந்தைகளாகிய உங்களைத் தவிர வேறு யாருடைய புத்தியிலும் கிடையாது. பாபா கூப்பிட்டோம், வந்து எங்களை தூய்மையான உலகத்திற்கு அழைத்துச் செல்லுங்கன்னு கூப்பிட்டோம். ஆனால் அந்த உலகம் எப்படி இருக்குது, இப்போதைய உலகம் எப்படி இருக்குது, எதுவுமே புரிந்து கொள்ளாமல் நாம் அழைத்தோம்னு பாபா சொல்கிறாங்க.
அதற்கான புத்தி அறிவை இப்போ பாபா கொடுக்கின்றார். சாந்திதாமம் எங்கிருக்கிறது, சுகதாமம் எங்கிருக்கிறது? அது நம்முடைய புத்தியை தவிர வேறு யார்கிட்டையும் கிடையாது. முற்றிலும் புத்தி அற்றவர்களாக இருக்கின்றனர். உங்களது லட்சியம் குறிக்கோள் புத்திசாலி ஆவதற்கானது. புத்தியற்றவர்களுக்குத்தான் இவ்வாறு புத்திசாலிகளாக ஆக வேண்டும் என்ற லட்சியம் குறிக்கோள் இருக்கும். மனிதனிலிருந்து தேவதை ஆவதுதான் லட்சியம் என்று அனைவருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். மனிதனிலிருந்து தேவதை ஆவதுதான் லட்சியம், இதை எல்லாருக்கும் கற்றுக் கொடுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இது மனிதர்களின் சிருஷ்டி, அது தேவதைகளின் சிருஷ்டி. கலியுகம் மனிதர்களுடையது, சத்தியுகம் தேவதைகளுடைய படைப்பு. சத்தியுகத்தில் இருப்பது தேவதைகளின் சிருஷ்டியாகும். எனவே மனிதர்களின் சிருஷ்டி அவசியம் கலியுகத்தில் தான் இருக்கும். இப்பொழுது மனிதனிலிருந்து தேவதையாக ஆக வேண்டும் என்றால், கலியுகத்தில் இருக்கக்கூடிய மனிதனாகிய நாம் தேவதையாக ஆக வேண்டும் என்றால் அவசியம் புருஷோத்தம சங்கம யுகம் இருக்க வேண்டும். அவர்கள் தேவதைகள், இவர்கள் மனிதர்கள். தேவதைகள் புத்திசாலிகள். தந்தைதான் இவ்வாறு புத்திசாலிகளாக ஆக்கியிருக்கின்றார். தந்தை உலகிற்கு எஜமானராக உள்ளார். உண்மையில் எஜமானராக ஆவது கிடையாது. இந்த உலகத்துக்கே அப்பா எஜமானராக இருந்தாலும் சுகதாமத்தில் அவர் எஜமானராக இருக்க இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எல்லையற்ற சுகம் இருப்பது புது உலகத்தில், எல்லையற்ற துக்கம் இருப்பது பழைய உலகில். தேவதைகளின் சிலைகளும் உங்கள் முன் இருக்கின்றது, அவர்களுக்கு மகிமையும் இருக்கின்றது. இன்றைய நாட்களில் 5 தத்துவங்களுக்கும் பூஜை செய்து கொண்டிருக்கின்றனர். நீங்கள் புருஷோத்தம சங்கம யுகத்தில் இருக்கின்றீர்கள். உங்களிலும் வரிசை கிரமமான முயற்சியின்படி அறிந்திருக்கிறீர்கள். நமது ஒரு கால் சொர்க்கத்திலும் ஒரு கால் நரகத்திலும் இருக்கின்றது. இங்குதான் இருக்கின்றீர்கள். ஆனால் புத்தி புது உலகில் இருக்கின்றது. ஒரு கால் இங்க, ஒரு கால் நரகம்னு அதுக்கு பாபா சொல்றாங்க. இந்த கலியுகத்தில் இருந்தாலும் நம்முடைய புத்தியானது புது உலகத்துல இருக்குது. மேலும் யார் புது உலகத்திற்கு அழைத்து செல்வாரோ அவரையும் நினைவு செய்ய வேண்டும். தந்தையின் நினைவின் மூலம்தான் நீங்கள் தூய்மையாக ஆகிறீர்கள். மேலும் பாபா சொல்றாங்க, கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுகின்றனர், சிவராத்திரி கொண்டாடுகின்றனர். எந்த வார்த்தை கிருஷ்ணருக்கு கூறப்படுகிறதோ அது சிவபாபாவிற்கு கூற மாட்டார்கள். ஏன்னா சிவபாபா கலியுகம் என்ற இந்த கார் இருளில் வந்து அவதாரம் எடுக்கின்றார். ஆகையால் சிவராத்திரின்னு சொல்றாங்க, சிவ ஜெயந்தின்னு சொல்வது கிடையாதுன்னு பாபா சொல்றாங்க. கலியுகத்தின் கடைசியில் அளவற்ற துக்கம் இருக்கின்றது, பிறகு அளவற்ற சுகம் சத்தியுகத்தில் இருக்கும். யார் கல்பத்திற்கு முன் படித்தார்களோ அவர்களே இப்பொழுதும் படிப்பார்கள்.
யார் எவ்வளவு முயற்சி செய்திருந்தார்களோ அவ்வளவுதான் முயற்சி செய்வார்கள் மற்றும் அவ்வாறே பதவியும் அடைவார்கள். உங்களது புத்தியில் முழு சக்கரமும் இருக்கின்றது. நீங்கள் தான் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி அடைகிறீர்கள். பிறகு நீங்கள் அவ்வாறே மகிழ்ச்சி அடையவும் செய்கிறீர்கள். மேலும் பாபா புரிய வைக்கிறாங்க, மனித ஆத்மாக்கள் அனைவரும் மாலை அனைவரும் வரிசை கிரமமாக வருகின்றனர். ஒவ்வொரு நடிகருக்கும் அவரவருக்கென்று எந்த நேரத்தில் யார் என்ன பாகம் நடிக்க வேண்டும் என்பது கிடைத்திருக்கிறது. இது அழிவற்ற ஏற்கனவே உருவாக்கப்பட்ட நாடகம். இதில் எதுவும் மாற்றம் செய்ய முடியாது அப்படின்னு பாபா சொல்றாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை அசரீரி ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள் என்று பாபா கூறுகின்றார். தூய்மை ஆவதற்கு ஆத்மாதான் தனது தந்தையை நினைவு செய்ய வேண்டும். ஆத்மாவாகிய நான் சரீரமற்றவன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க, அதை நினைவு பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. தூய்மை ஆவதற்கு ஆத்மாதான் தனது தந்தையை நினைவு செய்ய வேண்டும். ஆத்மா தூய்மையாகின்ற பொழுது சரீரமும் தூய்மையாக கிடைக்கின்றது. ஒருவரது முகம் நடத்தை போன்று மற்றொருவருக்கு கிடைப்பது கிடையாது. வரிசை கிரமமாக அனைவரும் அவரவர்களது பாகம் நடித்து கொண்டிருக்கின்றனர். வித்தியாசம் ஏற்பட முடியாது. நேற்று என்ன காட்சிகளை பார்த்திருப்பீர்களோ அந்த காட்சிகளையே ஸ்தூல நாடகத்தில் பார்ப்பீர்கள். அதுவே திரும்பவும் நடைபெறும் அல்லவா? அந்த நாடகத்தை போட்டால் மீண்டும் அதே நாடகம் அதே தானே ரிப்பீட்டட் ஆகும். ஆனால் இது எல்லையற்ற மற்றும் பதியப்பட்ட நாடகம். நேற்று உங்களுக்கு புரிய வைக்கப்பட்டது. நீங்கள் ராஜ்யம் அடைந்திருந்தீர்கள், பிறகு ராஜ்யத்தை இழந்து விட்டீர்கள். இப்பொழுது மீண்டும் ராஜ்யம் அடைவதற்காக புரிந்து கொண்டு இருக்கிறீர்கள். இன்று பாரதம் பழைய நரகமாக இருக்கின்றது, நாளை புதிய சொர்க்கமாக இருக்கும். இப்பொழுது நாம் புது உலகத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீமத் படி சிரேஷ்டமாக ஆகிக் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் புத்தியில வைக்கணும்னு சொல்றாங்க. மேலும் இந்த லக்ஷ்மி நாராயணர் சிரேஷ்டமானவர்கள் அப்படின்னா அவங்க எங்க இருப்பாங்க? சிரேஷ்டமான சொர்க்கத்துல இருப்பாங்க. இழிவானவர்கள் பிரஷ்டமானவர்களோ நரகத்தில் இருக்காங்க. இந்த ரகசியத்தை இப்போ பாபா உங்களுக்கு புரிய வைத்திருக்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க. இந்த எல்லையற்ற நாடகத்தை யாராவது நன்றாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் புத்தியில் பதியும். நான் மேலும் பாபா சொல்றாங்க, நான் சொர்க்கத்திற்கு வருவது கிடையாது, தூய்மையற்ற உலகை மாற்றி தூய்மையான உலகை உருவாக்குவதுதான் எனது பாகம். பாபாவுடைய பார்ட் தூய்மையற்ற உலகத்தை தூய்மையாக மாற்றுவது. அதனால தூய்மையற்ற உலகத்தில் வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அங்கு உங்களிடத்தில் அளவற்ற பொக்கிஷம் இருக்கும். இங்கு ஏழைகளாக இருக்கிறீர்கள், அதனால்தான் வந்து எல்லையற்ற ஆஸ்தி கொடுக்குங்கள் என்று அழைக்கின்றீர்கள்.
இன்றிலிருந்து 5000 ஆண்டிற்கு முன்பு ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது. இதையோ வைகுண்டம், சொர்க்கம், தெய்வீக உலகம் என்று கூறுகிறோம். இப்பொழுது அசுர உலகமாக இருக்கிறது. அசுர உலகத்தின் கடைசி தெய்வீக உலகத்தின் ஆரம்பமாகிய இப்பொழுது சங்கமமாக இருக்கின்றது. இந்த விஷயங்களை இப்ப பாபா நமக்கு புரிய வைக்கிறாங்க. உங்களது ஆத்மா இந்த சரீரத்தில் சவாரி செய்கிறதல்லவா? சிவபாபாவிற்கு தனக்கென்று சரீரம் கிடையாது. ஆக இவரது வாய், பிரம்ம பாபாவுடைய வாய் அவசியம் தேவைப்படுகின்றது. இல்லை என்றால் ராஜயோகம் எப்படி கற்றுக் கொடுப்பார்? பிரேரணை மூலம் கற்றுக்கொள்ள மாட்டீர்கள். ஆக இந்த அனைத்து விஷயங்களையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். பரமாத்மாவின் புத்தியிலும் முழு ஞானம் இருக்கிறதல்லவா? உங்களது புத்தியிலும் இது பதிவாக வேண்டும். இந்த ஞானத்தை புத்தியில் தாரணை செய்ய வேண்டும். ஏன்னா இப்போ உங்களது புத்தி சரியாக இருக்கின்றது. அந்த புத்தி ஆத்மாவில் இருக்கின்றது. ஆத்மாதான் புத்தியின் மூலமாக புரிந்து கொள்கின்றது. உங்களை கல்புத்தி உடையவர்களாக ஆக்கியது யார்? ராவணன். நமது புத்தியை எப்படி ஆக்கிவிட்டான் என்பதை இப்பொழுது புரிந்து கொள்கிறீர்கள். இதெல்லாம் யோசிச்சாதான் நம்முடைய புத்தியை எப்படி நம்ம சீர்திருத்தணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க முடியும்னு பாபா சொல்றாங்க. குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது அனைத்தும் அறிந்து கொண்டீர்கள். ஆகையால் தனது வீடும் மிக அருகாமையில் தென்படுகின்றது. உங்களுக்கு வீட்டின் மீது அதிக அன்பு இருக்கின்றது. உங்களது அன்பு போன்று யாருக்கும் கிடையாது. உங்களிலும் வரிசை கிரமம் இருக்கின்றது. யாருக்கு தந்தையின் மீது அன்பு இருக்கின்றதோ அவர்களுக்கு வீட்டின் மீதும் அன்பு இருக்கும். மூத்த குழந்தைகள் விசேஷமானவர்களாக இருப்பர் அல்லவா? இங்கு யார் நன்றாக முயற்சி செய்து விசேஷ குழந்தைகளாக ஆகிறார்களோ அவர்கள்தான் உயர்ந்த பதவி அடைவர். ஞானம் மற்றும் யோகத்தில் யார் மூழ்கி இருக்கிறார்களோ அவர்கள்தான் உயர்ந்தவர்கள். ஞானம் யோகம் ரெண்டிலுமே யார் மூழ்கி இருக்கிறார்களோ அவர்கள்தான் இங்கே உயர்ந்தவர்கள்னு பாபா சொல்றாங்க. சில சிறிய குழந்தைகளும் ஞானம் யோகத்தில் தீவிரமாக இருக்கின்றனர், பெரியவர்களுக்கும் கற்பிக்கின்றனர். மேலும் பாபா சொல்றாங்க, ஆத்மா பிந்துவாக இருக்கின்றது. அதை எப்படி எடை போட முடியும்? நட்சத்திரமாக இருக்கின்றது. மனிதர்கள் நட்சத்திரத்தின் பெயர் கேட்டதும் மேலே பார்ப்பர். நீங்கள் நட்சத்திரத்தின் பெயரை கேட்டதும் தன்னை பார்த்து கொள்கிறீர்கள். பூமியின் நட்சத்திரங்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். அந்த நட்சத்திரம் வானத்தில் இருக்கக்கூடியது. ஆனால் நீங்கள் பூமியின் சைத்தன்யமான நட்சத்திரங்கள் பாபா சொல்கிறாங்க.
நீங்கள் சைத்தன்யமாக இருக்கின்றீர்கள். அவைகளில் மாற்றம் ஏற்பட முடியாது. வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை மாற்றம் காண முடியாது. நீங்கள் 84 பிறவிகள் எடுக்கின்றீர்கள். எவ்வளவு பெரிய பாகம் நடிக்கின்றீர்கள். ஆனால் ஆத்மாங்கிற நட்சத்திரத்தில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதுதான் பாபா சொல்கிறாங்க. நடிப்பு நடித்து நடித்து பிரகாசம் மங்கி விடுகின்றது. பேட்டரி சார்ஜ் குறைந்து விடுகிறது. பிறகு தந்தை வந்து விதவிதமான முறையில் புரிய வைக்கின்றார். ஏனென்றால் உங்களது ஆத்மா ஒளி இழந்து விட்டது. எந்த சக்திகள் நிறைந்திருந்ததோ அதை இழந்து விட்டது. இப்பொழுது தந்தையின் மூலமாக மீண்டும் சக்திகளை நிறைத்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் உங்களது பேட்டரியை சார்ஜ் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இதில் மாயையும் அதிக தடைகளை போடுகின்றது. பேட்டரி சார்ஜ் செய்ய விடுவது கிடையாது. நீங்கள் சைத்தன்ய பேட்டரிகளாக இருக்கின்றீர்கள். தந்தையிடத்தில் யோகா வைத்துக் கொள்வதன் மூலமாக நாம் சதோ பிரதானமாக ஆவோம். பாபா கிட்ட யோகா கனெக்ஷன் வைக்கும் பொழுது சார்ஜை இழந்த பேட்டரி ஆகிய ஆத்மா முழுமையாக சார்ஜ் ஆகி விடுகின்றது. அந்த எல்லைக்குட்பட்ட படிப்பிற்கும் இந்த எல்லையற்ற படிப்பிற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு பாபா சொல்கிறாங்க. அதாவது வரிசை கிரமமாக ஆத்மாக்கள் எப்படி மேலே செல்கின்றனர், பிறகு தனது தகுந்த நேரத்தில் நடிப்பு நடிக்க வர வேண்டும். அனைவருக்கும் அவரவர்களது அழிவற்ற பாகம் கிடைக்கின்றது. அதாவது டிஸ்சார்ஜ் ஆகி இருக்கக்கூடிய ஆத்மா மீண்டும் சார்ஜ் ஆகணும்னா பாபாவை நினைவு செய்ய வேண்டும். தந்தையிடத்தில் யோகா வைப்பது அடிக்கடி துண்டிக்கப்படுகின்ற பொழுது எவ்வளவு நஷ்டமாகி விடுகின்றது. துண்டிக்கப்படாமல் இருப்பதற்காகத்தான் முயற்சி செய்விக்கப்படுகின்றது. துண்டிக்கப்படாமல் இருப்பதற்காகத்தான் நாம் முயற்சி செய்யப்படுகின்றது அப்படின்னு பாபா சொல்றாங்க. முயற்சி செய்து செய்து எப்பொழுது இறுதி நிலையை எட்டி விடுகின்றதோ பிறகு வரிசை கிரமமான முயற்சியின்படி உங்களது பாகம் முடிவடையும். எப்படின்னா கல்ப கல்பத்திற்கும் ஏற்படுவது போன்று ஆத்மாக்களின் மாலை உருவாகி கொண்டே இருக்கின்றது. ருத்ராட்ச மாலையும் இருக்கின்றது, விஷ்ணுவின் மாலையும் இருக்கின்றது. பிராமணர்களுக்கும் மாலை இருக்கின்றது. ஆனால் இந்த நேரத்தில் உருவாக்க முடியாது. உண்மையில் பிரஜாபிதா பிரம்மாவிற்கு அனைவரும் குழந்தைகளாக இருக்கின்றீர்கள். சிவபாபாவின் குழந்தைகளுக்கும் மாலை இருக்கிறது, விஷ்ணுவின் மாலை என்றும் கூறுகின்றோம். நீங்கள் பிராமணர்களாக ஆகின்றீர்கள் என்றால் பிரம்மா மற்றும் சிவனுக்கும் மாலை வேண்டும். இந்த அனைத்து ஞானமும் உங்களது புத்தியில் வரிசை கிரமமாக இருக்கின்றது. அனைவரும் கேட்கிறீர்கள். ஆனால் சிலருக்கு அந்த நேரத்திலேயே காதுகளின் மூலம் வெளியேறி விடுகிறது. கேட்ட நேரத்திலே அப்படியே விட்டுடுறாங்க, உள்ள புத்தியில பதிக்கிறது கிடையாதுங்கிறார். கேட்பதே கிடையாது. சிலர் படிப்பதே கிடையாது. பகவான் கற்பிக்க வருகின்றார் என்பது அவர்களுக்கு தெரிவதே கிடையாது.
படிப்பதும் கிடையாது. பகவானே கற்றுக் கொடுக்குறாங்கன்னா அப்போ இந்த படிப்பை எவ்வளவு குஷியாக படிக்க வேண்டும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட்ல நினைவு யாத்திரையின் மூலமாக ஆத்மா என்ற பேட்டரியை சார்ஜ் செய்து சதோ பிரதான நிலையை அடைய வேண்டும். பேட்டரி டிஸ்சார்ஜ் ஆகிவிடும் அளவிற்கு எந்த ஒரு தவறும் செய்யக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட்ல விசேஷ குழந்தை ஆவதற்காக தந்தையின் நினைவின் கூடவே வீட்டின் மீதும் அன்பு வைக்க வேண்டும். ஞானம் மற்றும் யோகாவில் மூழ்கி இருக்க வேண்டும். தந்தை என்ன புரிய வைக்கின்றாரோ அதை தனது சகோதரர்களுக்கும் புரிய வைக்க வேண்டும். இன்றைய வரதானம், ஒரு தந்தையை தனது உலகமாக ஆக்கிக் கொண்டு சதா ஒருவரின் ஈர்ப்பில் இருக்கக்கூடிய கர்ம பந்தனங்களிலிருந்து விடுபட்டவர் ஆகுக. கர்ம பந்தனங்களிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் ஒரு அப்பாவை தனது உலகமாக ஆக்கிக்கோங்க, அவருடைய ஈர்ப்பிலேயே இருக்கணும்னு சொல்றாங்க. விளக்கம், எனக்கு ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அனுபவத்தில் சதா இருங்கள். ஒரு தந்தை தான் எனக்கு உலகம், போதும். வேறு எந்த ஈர்ப்பும் கிடையாது, எந்த கர்ம பந்தனமும் கிடையாது. தனது எந்த ஒரு பலவீன சன்ஸ்காரத்தின் பந்தனமும் இருக்கக்கூடாது. ஒருவர் மீது என்னுடையவர் என்ற அதிகாரம் வைக்கும் பொழுது அவருக்கு கோபம் அல்லது அபிமானம் வந்துவிடுகிறது. இதுவும் கர்ம பந்தனமாகும். ஆனால் பாபா மட்டுமே என்னுடைய உலகம் என்ற நினைவு இருக்கும் பொழுது அனைத்து என்னுடையது என்னுடையது என்பது ஒரு என்னுடைய பாபாவில் கலந்துவிடும். மேலும் கர்ம பந்தனங்களிலிருந்து எளிதாக விடுபட்டு விடுவீர்கள். இன்றைய ஸ்லோகன், யாருடைய திருஷ்டி மற்றும் விருத்தி உள் உணர்வு எல்லையற்றதாக இருக்கின்றதோ அவர்களே மகான் ஆத்மாக்கள் ஆவர். ஓம் சாந்தி.